2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியா? ஆதரவாளர்கள் நடத்திய பேச்சுவார்த்தை. அண்ணாமலை சொன்ன அதிரடி பதில். கடும் உற்சாகத்தில் கமலாலயம். வணக்கம் நண்பர்களே. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அக்கட்சியில் பிரபலமாக இருக்கும் நபர்கள் கண்டிப்பாக தேர்தலில் போட்டியிடுவார்கள். அந்த அடிப்படையில் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் 50 தொகுதிகளில் பாஜக போட்டியிட உள்ள நிலையில் 10 தொகுதிகளின் வேட்பாளர்கள் தற்போது முடிவாகிவிட்டதாக கமலாலயத்தில் நேற்று ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் அவர்கள் தேர்வு செய்துள்ள பட்டியலில் திருநெல்வேலி தொகுதியில் தற்போதைய பாஜக தலைவர் nayinar nagendran போட்டியிடுகிறார். அதேபோல் தமிழிசை சவுந்தரராஜன் தனது சித்தப்பாவான வசந்தன்கோ வசந்தகுமார் போட்டியிட்ட நாங்குநேரி தொகுதியில் போட்டியிடுகிறார். அதையடுத்து தென்காசி அல்லது திருச்செந்தூரில் சரத்குமார் போட்டியிட உள்ளார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்த விஜயதாரணி தொடர்ந்து அவர் வெற்றி பெற்று வந்த விளவங்கோடு தொகுதியில் போட்டியிடுகிறார். மதுரை வடக்கு தொகுதியில் திருமாறன் ஜி போட்டியிடுகிறார். மதுரை தெற்கு தொகுதியில் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் போட்டியிட உள்ளார். அதையடுத்து பழனி சட்டமன்ற தொகுதியில் கனகராஜ் போட்டியிடுகிறார். பரமக்குடியில் பாலகணபதியும், கம்பம் தொகுதியில் ராஜபாண்டியும், நாகர்கோவிலில் MR காந்தியும் வேட்பாளர்களாக களமிறங்குவதாக தற்போது தமிழக பாஜக ஒரு பட்டியல் போட்டு வைத்திருக்கிறது. இந்த பட்டியலுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் amithsha ஒப்புதல் கொடுத்து விட்டதாகவும் கூறுகிறார்கள். அதோடு இந்த வேட்பாளர்கள் எல்லோருமே ஏற்கனவே தேர்தலில் களம் கண்டவர்கள், வெற்றி பெற்றவர்கள் மட்டுமின்றி இரண்டாவது இடத்தை பிடித்தவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த முறை அதிமுகவுடன் சேர்ந்து வலுவான கூட்டணி அமைத்து பாஜக களமிறங்குவதால் இவர்கள் அனைவருமே கண்டிப்பாக வெற்றி பெற்று தங்களது வெற்றி வேட்பாளர் பட்டியலில் இடம் பிடிப்பார்கள் என்று பாஜக தெரிவித்துள்ளது. குறிப்பாக சரத்குமாரை பொறுத்தவரை ஏற்கனவே தென்காசி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். அதனால் இந்த முறை தென்காசி அல்லது திருச்செந்தூர் தர வேண்டும் என்று பாஜகவிடம் கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் இந்த பட்டியலில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை இடம்பெறவில்லை. அவர் கண்டிப்பாக கோவையில் உள்ள ஒரு எம்எல்ஏ தொகுதியில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்திருப்பதால் அதில் தனக்கு உடன்பாடு இல்லாமல் தான் போட்டியிட விரும்பவில்லை என்று தெரிவித்திருந்தார் அண்ணாமலை. அதனால்தான் இதை டாப் 10 வேட்பாளர்கள் பட்டியலில் அண்ணாமலையின் பெயர் இடம்பெறவில்லை என்கிறார்கள். அதே சமயம் அண்ணாமலை தேசிய பாஜகவில் முக்கிய பொறுப்பில் நியமிக்கப்படவில்லை என்றால் அவரை கண்டிப்பாக கோவையில் உள்ள ஒரு எம்எல்ஏ தொகுதியில் போட்டியிட வைத்துவிட வேண்டும் என்று கமலாலயத்தில் உள்ள அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் முடிவெடுத்துள்ளார்கள். அண்ணாமலை தயங்கினாலும் கூட அவரை கட்டாயப்படுத்தியாவது களத்தில் இறக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவெடுத்துள்ளார்களாம். அதனால் தற்போது இந்த டாப் 10 பாஜக வேட்பாளர்கள் பட்டியலில் அண்ணாமலை பெயர் இடம்பெறவில்லை என்றாலும் இன்னும் தேர்தலுக்கு நிறைய கால அவகாசம் இருப்பதால் அதற்குள் அண்ணாமலையின் மனநிலையை மாற்றி அவரை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் அளவுக்கு அவரது ஆதரவாளர்கள் அவரை தயார்படுத்தி விடுவார்கள் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
அதோடு அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் சிலர் அவரை சந்தித்து கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கோரிக்கை வைத்து வரும் நிலையில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தது உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் கோவையில் அண்ணாமலைக்கென்று ஒரு தனி செல்வாக்கு உள்ளது, பாஜகவுக்கு என்று ஒரு வாக்கு வங்கி உள்ளது. அதனால் அதை முன்வைத்து ஏற்கனவே போட்டியிட்ட எம்பி தொகுதியில் உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று அவர்கள் விடாமல் துரத்தி வருகிறார்கள். ஆரம்பத்தில் கண்டிப்பாக போட்டியிட மாட்டேன் என்று கூறிய அண்ணாமலை இப்போது தேசிய பாஜக அடுத்து எத்தகைய முடிவெடுக்கப் போகிறது என்பது தெரிந்ததும் அடுத்த கட்ட முடிவெடுக்கலாம் என்று கூறியுள்ளாராம். அதனால் ஒருவேளை அனைவரும் எதிர்பார்ப்பது போல தேசிய பாஜகவில் அண்ணாமலைக்கு சரியான பதவி கிடைக்காத பட்சத்தில் அவர் கோவையில் உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதியில் கண்டிப்பாக போட்டியிடுவார் என்றும் தெரிய வந்துள்ளது. அதனால் இந்த டாப் 10 பாஜக வேட்பாளர்கள் பட்டியலில் அண்ணாமலை பெயர் இடம்பெறவில்லை என்றாலும் அடுத்த கட்டமாக வெளியாகும் வேட்பாளர் பட்டியலில் அவர் பெயர் கண்டிப்பாக இடம்பெறும் என்றும் அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கிறார்கள். அடுத்த செய்தி, டொனால்ட் ட்ரம்பிற்கு பதிலடி கொடுக்க தயாராகும் மோடி. டெல்லியில் நடந்த முக்கிய ஆலோசனை. அமெரிக்க அதிபர் donald trump ஐ பொறுத்தவரை தனது சொல்லுக்கு அனைத்து நாடுகளும் கட்டுப்பட வேண்டும் என்று நினைத்து வருகிறார். அதற்கு கட்டுப்படாத நாடுகளுக்கு கூடுதலான வரி விதித்து அதிர்ச்சி கொடுக்கிறார். இந்த நிலையில்தான் இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யும் பொருட்களுக்கு 25% வரியை அறிவித்தவர் பின்னர் அதை 50% உயர்த்திவிட்டார். இப்படி செய்வதால் இந்தியாவிலிருந்து அங்கு செல்லும் பொருட்களின் விலை உயர்த்தப்பட்டு விற்பனை செய்யப்படும் போது விற்பனை அளவு குறைய தொடங்கும். இப்படி இந்திய பொருட்களின் வர்த்தகத்தை சரிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அவர் செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் india அமெரிக்காவிடம் இராணுவம் தளவாடங்கள் வாங்க வேண்டும் என்று மறைமுகமாக மிரட்டுகிறார். இதற்கு india செவிசாய்க்காததால் இப்போது வரியை 50% உயர்த்திவிட்டிருக்கிறார். இந்த நிலையில் அமெரிக்காவின் இந்த இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கையிலிருந்து தப்பிக்க சீனா, ரஷ்யாவுடன் கூடுதல் வர்த்தகத்தை செய்ய தயாராகும் india அது குறித்த பணிகள் முடிவடைந்ததும் அமெரிக்காவுக்கு சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார்கள். இதுகுறித்து நேற்று டெல்லியில் நடைபெற்ற ஒரு ஆலோசனை கூட்டத்தில் இன்னும் சில நாடுகளுடன் வர்த்தக ரீதியாக புதிய உறவுகளை ஏற்படுத்தி கொண்டு அமெரிக்காவிலிருந்து இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அவர்களைப் போலவே நாமும் 50% வரி விதிக்க வேண்டும். அதனால் இந்தியாவில் இறக்குமதி செய்யப்படும் அமெரிக்க பொருட்களின் ஒட்டுமொத்த பட்டியலையும் எடுத்து எந்தெந்த பொருட்களுக்கு 50% வரி விதிக்கலாம் என்று முடிவெடுக்க திட்டமிட்டுள்ளாராம் பிரதமர் மோடி. அதோடு இப்படி india தங்களுக்கு பதிலடி கொடுத்தால் அமெரிக்காவில் பெரிய அளவில் கோலோச்சி வரும் இந்தியர்களின் வேலைவாய்ப்பு பறிபோக கூட வாய்ப்புள்ளது. முக்கியமாக பல இந்தியர்கள் அமெரிக்காவில் தான் சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் நடத்தி வருகிறார்கள். அதனால் அமெரிக்காவுக்கு india பதிலடி கொடுக்கும் போது இந்தியர்களை அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றுவதற்கு உத்தரவு போடலாம் என்பதனால் அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் அந்த நெருக்கடி நிலையை எப்படி சமாளிப்பது, india சார்பில் என்னென்ன புதிய சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் தொடங்குவது என்பது குறித்தும் அடுத்த கட்டமாக பிரதமர் மோடி ஆலோசிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி, சிந்து நதிநீர் விவகாரத்தில் இந்தியாவை மிரட்டி பார்க்கும் பாகிஸ்தான், மீண்டும் டெல்லி அடித்த எச்சரிக்கை மணி.
பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகளை முழுமையாக வெளியேற்றும் வரை அந்நாட்டுக்கு சிந்து நதியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட விடமாட்டோம் என்று பிரதமர் மோடி உறுதிபட கூறியுள்ளார். இந்தியாவின் இந்த நிலைப்பாடு காரணமாக தற்போது பாகிஸ்தானில் உள்ள 22 கோடி மக்கள் தண்ணீர் இல்லாமல் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாக கூறப்படுகிறது. பாகிஸ்தான் ராணுவ அமைச்சர் அமெரிக்காவுக்கு சென்றிருந்த போது சிந்து நதியின் குறுக்கே india அணை கட்டினால் 10 ஏவுகணைகளை கொண்டு உடைப்போம் என்று கூறியிருந்தார். அதற்கு மத்திய அமைச்சர்கள் சிலர் எங்களது அணையை பாகிஸ்தான் உடைக்கும் போது நாங்கள் என்ன பூப்பறித்துக் கொண்டிருப்போமா என்று பதில் கொடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று பாகிஸ்தானில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் அந்நாட்டின் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் இந்தியாவை மிரட்டும் தொனியில் பேசியுள்ளார். அதாவது சிந்து நதியை நம்பிதான் பாகிஸ்தானில் உள்ள 22 கோடி மக்கள் இருக்கிறார்கள். இப்படி india அந்த நீரை விடமாட்டோம் என்று சொன்னால் அதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டோம். பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு சொட்டு தண்ணீரை கூட எங்கள் எதிரியான india பறிக்க முடியாது. எங்களது தண்ணீரை நிறுத்துவதாக நீங்கள் மிரட்டலாம், ஆனால் அதற்கு பாகிஸ்தான் உரிய பதிலடி கொடுக்கும். உங்களுக்கு பாடம் புகட்டும் என்று திமிராக பேசியுள்ளார். பாகிஸ்தான் பிரதமரின் இந்த பேச்சை அடுத்து ஏற்கனவே எங்களது பிரம்மோஸ் ஏவுகணைகள் கொண்டு உங்களது 9 விமானப்படை தளங்களை தகர்த்தெறிந்தோம். அப்படிப்பட்ட எங்கள் மீது நீங்கள் தாக்கினால் அடுத்து எப்படிப்பட்ட அடியை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்தியாவுக்கு தெரியும். அதனால் தேவையில்லாத பெத்து மிரட்டல்கள் எல்லாம் விட வேண்டாம். இதற்கெல்லாம் india ஒருபோதும் இறங்கி வராது. சிந்து நதியிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீரை கூட பாகிஸ்தானுக்கு விடமாட்டோம் என்று முடிவெடுத்து விட்டோம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எங்களை மீறி நீங்கள் எப்படி தண்ணீரை கொண்டு செல்வீர்கள் என்று பார்த்து விடலாம் என்று மத்திய அமைச்சர்கள் பாகிஸ்தான் பிரதமரின் இந்த திமிர் பேச்சுக்கு பதிலடி கொடுத்து வருகிறார்கள்.
24 மணி நேரத்தில் தாக்கல் செய்த மனுவை வாபஸ் பெற்ற rakhul gandhi. காங்கிரஸ் கட்சியின் rakhul gandhi யை பொறுத்தவரை இந்திய நாட்டு பிரச்சனைகளை இந்தியாவில் பேசுவதை விட வெளிநாடுகளுக்கு செல்லும் போதுதான் அதிகமாக பேசுவார். அப்படித்தான் கடந்த 2023ஆம் ஆண்டில் அவர் பிரிட்டன் சென்றிருந்த போது சுதந்திர போராட்ட வீரர் சாவர்கரை சர்ச்சைக்குரிய வகையில் விமர்சனம் செய்திருந்தார். அதையடுத்து அவர் மீது சாவர்கரின் உறவினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இதனால் rakhul gandhi மீதான விமர்சனங்கள் அதிகரித்தது. இந்த நிலையில்தான் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக சொல்லி நீதிமன்றத்தில் தனக்கு பாதுகாப்பு கோரி மனு தாக்கல் செய்திருந்தார் rakhul gandhi. ஆனால் அந்த மனு குறித்த விசாரணையை நீதிபதிகள் செப்டம்பர் 10ஆம் தேதிக்கு ஒத்தி வைத்து விட்டார்கள். இதனால் பலத்த அதிர்ச்சியடைந்த rakhul gandhi தனது பாதுகாப்பு குறித்து தாக்கல் செய்திருந்த மனுவை வாபஸ் பெற்றுவிட்டார். அதோடு அவரது வழக்கறிஞர் rakhul gandhi யின் ஒப்புதல் இல்லாமல் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டதாக சொல்லி வாபஸ் பெற்றதாகவும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் பாஜகவினரோ rakhul gandhi தனக்கு செக்யூரிட்டி கேட்டதும் உடனே நீதிமன்றம் அதற்கு உத்தரவு போடாமல் அந்த மனு மீதான விசாரணையை செப்டம்பர் மாதத்துக்கு தள்ளி வைத்து விட்டதால் ஏற்பட்ட விரக்தியில்தான் அவர் இப்படி வாபஸ் பெற்று விட்டதாக கருத்து கூறி வருகிறார்கள்.